அப்போதான் நம்ம உறவினர்கள் ஒவ்வொருத்தரும் அறிமுகம் செய்து கொள்வாங்க. நம்ம சின்ன பையனா இருந்தது, சின்ன பையனா இருந்தா இப்ப வேஷ்டி கட்டி எழுதிட்டான், பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க, அறிமுகம் பண்ணி எடுத்துவாங்க. அப்ப இப்ப இருக்க மாதிரி வாட்ஸ்அப்பு, செல்போனு, போக்குவரத்து எல்லாம் கிடையாது. 6 மாசம் அல்லது 6 வருஷத்துக்கு ஒருக்கா தான் நினைச்சுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருப்பாங்க. போன பொங்கலுக்கு நான் உங்களை பார்க்கல, நீங்க வரல அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகக்கூடியதான் காணும் பொங்கல். அப்படி ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொங்கல் காணும் பொங்கல். அதுக்கு தான் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுனா காளையை நம்ம நினைச்சிருக்கோம் போற்றுவதற்காக, அந்த ஆண்மகனுடைய வீரத்தை நினைச்சிடும் தெரிவிப்பதற்காகவும் ஜல்லிக்கட்டு வச்சிருக்கோம். அதை இப்ப சல்லிக்கட்டுன்னு தான் சொல்லணும். சல்லின்னா என்னது? காசு. மாட்டின் கொம்புல நினைச்சிருவோம், கொஞ்சம் காசுகளை கட்டி வச்சிருவாங்க. இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் அவசர வேலையின் காரணமாக அவர் அங்க செல்ல இருப்பதனால் அவர்களுக்கு நம்ம நினைச்சிருவோம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடையை கொடுக்கிறோம். சரி, இந்த 2 நிமிஷம் தான் அதுக்கப்புறம் நினைச்சிருவோம் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவோம். அப்போ இந்த காணும் பொங்கல் இருக்கிற நேரத்திலையும் நம்ம நினைச்சிருவோம் வீரர்கள், அதாவது கபடி விளையாட்டு, சிலம்பம் அப்படின்னு நினைச்சுவாங்க. அந்த ஆற்றங்கரை ஓரமாக விளையாடுவாங்க. நாமளும் என்ன செஞ்சிருக்கோம் இன்னைக்கு கபடி விளையாட்டு, பானை உடைத்தல், அப்படிதானே அதெல்லாம் கொண்டாட வைக்கிறோம். ஏறு தழுவுதல் என்பதுதான் ஜல்லிக்கட்டினுடைய முதல் வார்த்தை. அது அப்படியே மறி சல்லிக்கட்டு. சல்லிக்கட்டுனா காசை என்ன செய்வாங்க, மாட்டு கும்பல கட்டி வச்சிருவாங்க. வாலிபர்கள், வீரர்கள் என்ன செய்வாங்க, அந்த கொம்புல, மாட்டு கொம்புல இருக்கக்கூடிய அந்த ஜல்லி என்ன செய்யணும், சல்லி காசு, அந்த காசை என்ன செய்யணும் பெறுவதற்காக அது மடக்குவாங்க, அதை என்ன செய்வாங்க, அடக்குவாங்க. அதுதான் என்ன செய்யுது, சல்லிக்கட்டு வந்து இப்போ ஜல்லி ஆயிடுச்சு. அதை நம்ம என்ன செய்யணும், முன்னோர்கள் பாரம்பரியமாக என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க. நாமளும் என்ன செய்வோம், இந்த திருநாளை நமது பள்ளியில் என்ன செய்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த போட்டோகிராஃப் வந்திருக்காங்க. யாராவது நிழல் படம் எடுக்க விரும்பினால் நீங்க குரூப் வைஸா இவங்க மூலமாகவே என்ன செய்வோம், எடுத்துக்கிடணும். குரூப் வைஸா எடுத்துக்கலாம், அவங்ககிட்ட நீங்க போட்டோ எடுத்துக்கலாம், திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். செல்போன் ஏதாவது கொண்டு வந்திருந்தால் அதை வச்சு எனக்கு யூஸ் பண்ணாத, திரும்ப எடுத்து தரப்பட மாட்டார். சரியா? உங்களுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுத்துருக்கோம், அதை நீங்க என்ன செய்யணும், அந்த சுதந்திரத்தை கட்டுப்பாடுடன் என்ன கொண்டாடி கொள்ள வேண்டும். தேவையில்லாம பைக்கில் வந்து நிற்கிறீங்க, பைக்கில் வரக்கூடாதுன்னு சொன்னா அது ஸ்கூலுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. அதெல்லாம் தெரியாது, என்ன செய்யணும், வெளியே கொண்டு விட்டு இங்க உள்ள இருக்கக்கூடாது. சரியா? அதனால போட்டோ எடுக்கணும்னா என்ன செய்யணும், அப்படிதான் என்ன செய்யணும், எடுத்துக்கிடணும். கபடி விளையாடும் போது தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது. இது உங்களுக்காக முழுவதுமாக அந்த நாட்களை நினைச்சிருக்கோம், ஒதுக்கி இருக்கோம். இந்த 12th D மாணவர்கள் தான் இந்த நிகழ்வு கொண்டாடுவதற்கு முக்கியமான காரணம். வந்து கேட்டாங்க, எனக்கு எப்படியாவது என்ன சொல்லலாம், இந்த வருஷத்தோட எங்களுடைய பள்ளி பருவம் முடிவடைகிறது. அதுக்கு பிறகு என்ன இல்லை, இந்த 12th வகுப்பு நடக்கிறது இல்லை. ஆகவே நீங்கள் என்ன இந்த பொங்கல்ல எங்களுக்கு என்ன ஒரு நாள் ஒதுக்கி தரணும் பொங்கல் கொண்டாடுறதுனாங்க. அவங்க மூலமாகவே என்ன வெள்ளை அடிப்பதற்கெல்லாம் பிளான் பண்ணி எடுத்திருக்கோம், வெள்ளை அடிச்சிருக்கோம். உங்களுடைய ஒத்துழைப்பினால், உங்களுடைய முயற்சியினால் நம்முடைய பள்ளியின் வகுப்பறைகள் என்ன வெள்ளை அடிக்கப்பட்டிருக்கிறது, சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நிகழ்வுகள் ஆரம்பிக்கும். அந்த ரவி சார், நம்ம உடற்கல்வி ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி கேட்டு நீங்கள் முழுவதுமாக இதை கொண்டாடும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு என்ன இனிப்புகள் வழங்கப்படும், சர்க்கரை பொங்கல். அதையும் நீங்கள் என்ன செய்யணும், ஆசிரியர்களுடைய அறிவுரைப்படி லைனா வந்து வரிசையில் அமர்ந்து வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பாக பேசிய நம்முடைய பள்ளி தலைமை ஆசிரியர், அன்றைய பொருளியல் மிகப்பெரிய ஆசிரியர், இன்றைக்கு நம் பள்ளியினுடைய சிறப்புமிக்க தலைமை ஆசிரியர் மிகவும் சிறப்பாக சிறப்புரையாற்றுகிறார்கள். பண்டைய காலத்தை மிகவும் எளிமையாக எல்லாருக்கும் புரியும் வண்ணம் தெளிவாக மாணவர்களுடைய ஆடையோடு ஒப்பிட்டு உங்களுடைய அமைதியை அனைத்தையும் அதோடு சீர்படுத்தி மிகவும் சிறப்பாக நம் அனைவருக்கும் எளிமையாக புரியும் வண்ணம் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு எப்படி இருந்தது என்று சொல்லி உங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கும் நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி பாராட்ட வேண்டும்.
கோகுல், கோகுல் உட்கார், கொஞ்ச நேரம் உட்கார்.
நாம் அனைவரும் கரங்களை தட்டி இந்த விழாவை மிகவும் சிறப்பாக அமைவதற்கு நம் தலைமை ஆசிரியர் மிகப்பெரிய ஒரு பங்கு. வருட வருடம் இவ்விதமாக சிறப்பாக கொண்டாட வேண்டும். மாணவர்கள் மனதிலே ஒரு மகிழ்ச்சியை உண்டு பண்ண வேண்டும். எடுத்து காரியங்களை இனிமையாக மாணவர்களுடைய உள்ளத்திலே காணப்பட வேண்டும் என்று சொல்லி உங்களை எவ்விதமாக கலகலப்பாக வர வைக்க வேண்டும் என்று எண்ணி உங்களை பல பஸ்ல வர வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு மாணவர்களும் அணி அணியாக திரண்டு வந்து எங்களுக்கு இப்படி இருந்தால் நலமா இருக்கும் என்று சொல்லும் பொழுது சரி என்று அவர்கள் உங்களுக்கு அனுமதி அளித்த நிமித்தமாக நீங்க இன்றைக்கு மகிழ்ச்சியோடு கட்டாயத்தின் பேரில் அல்ல, உங்களுடைய உள்ளான உள்ளத்தின் அடிப்படையில் மகிழ்ச்சியோடு நீங்கள் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். ஆனாலும் ஒரு சின்ன வேண்டுகோள், அநேகர் டூ வீலர்ல வரக்கூடாது, பைக்ல வரக்கூடாது என்று உங்களுக்கு அறிவிப்பு விடப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் சில மாணவர்கள் தங்கள் மகிழ்ச்சியை எல்லையை மீறி நீங்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட மாணவர்கள் நீங்கள் தயவு கூர்ந்து நம்முடைய பள்ளி தலைமை ஆசிரியர் ஞானவேல் சார் அவர்களை வந்து பார்க்கும்படி அன்போடு வேண்டுகோள். காரணம் உங்கள் நலனுக்காகத்தான், வேற எந்த விதமான உத்தேசமும் கிடையாது.
பிடிச்சாதான் கரெக்டா பிடிச்சிட்டு வரும். நீ அதுக்கு ஓடவே வைக்க வேண்டியதில்லை உனக்கு.
உங்களுடைய நலனுக்காக தான்.
கல்லோட வந்து ஒரு மாதிரி பால் மாதிரி வரும்ல.
நீங்க பைக்ல வந்திருக்கீங்கன்னா நீங்க வந்து சாரை பார்த்துட்டு நீங்க செல்ல வேண்டும். இது ஒரு வேண்டுகோள். அப்புறம் இந்த விழாவானது மிகவும் சிறப்பு ஒன்று நம்முடைய சிறப்பு நம்முடைய பழைய மாணவர் அந்த தம்பி மனோ அவர்கள் வந்திருந்தாங்க. சிறப்பு நமக்கு நல்ல அமைப்பான காரியங்களை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அவர்களுக்கும் நன்றி. இவ்விழாவானது ஒருவர் மாத்திரமல்ல, எல்லாரும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் தலைமை ஆசிரியர், நம்முடைய அலுவலக ஊழியர்கள், மாணவ செல்வங்கள், உங்களுடைய எல்லாருடைய ஒரு இணைப்பின்படி, ஒரு யூனிட்டின்படி விழாவானது நடந்து கொண்டிருக்கிறது. இவ்விழாவானது இன்னும் முடிவடையவில்லை, இனிதான் ஆரம்பமாக இருக்கிறது. எனவே மாணவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திலே நீங்கள் அமர்ந்து நீங்கள் உங்களுக்கு நம்முடைய
ஐயோ, மேக்காரெல்லாம் பொங்குது, கிழக்கெல்லாம் பொங்குது.
ஆ மூடிக்கணும். பரத் பரத்,
பரத் உண்மையா மாணவன்.
சரிம்மா சரிம்மா. பரத் வைமா.
அவன் அங்க அவசரப்பட்டு கல்லை தட்டிட்டாங்க. பானை உருட்டுற வச்சு. இல்ல தம்பி, பார்த்து போங்க, என்ன கல்லை தட்டிடாம.